Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை தானியேல் 3வது அதிகாரம் 17வது வசனம். Daniel chapter 3 verse 17. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். Our God whom we serve is able to deliver us. Hallelujah. ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையிலும் சில மனுஷங்க இருப்பாங்க. அவங்க அவங்கள பயமுறுத்துவாங்க. நான் உங்களை அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன், நான் சொல்றதை கேட்டு நீங்க அப்படியே செய்யணும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி செய்ய வைப்பாங்க. வேத வசனத்திலையும் நம்ம பார்க்கிறோம், ஒரு ராஜா இருக்கிறாரு. அவர் ஒரு 3 பேரை இந்த மாதிரி தான் பயமுறுத்துறாரு. நான் உங்களை அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாரு. ஆனா அந்த 3 பேர் அவங்க சொல்றாங்க, நீ என்னதான் நினைச்சு என்னன்னாலும் நீங்க பண்ணுங்க, ஆனா நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தர் அவர் எங்களை எல்லா தீமைக்கும் விலக்கி எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அதனால நீங்க என்னன்னாலும் பண்ணிக்கோங்க, நாங்க நீங்க சொல்றதெல்லாம் கேட்க மாட்டோம், கீழ்ப்படிய மாட்டோம், எங்களுடைய தேவனுக்கு தான் நாங்க கீழ்ப்படிவோம் அப்படின்னு சொல்லி அவங்க உறுதியாய் நின்றதை நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கும் இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், மனுஷங்களை பார்த்து பயப்படாதீங்க. மனுஷங்க உங்களை மிரட்டலாம், நீ இதை கண்டிப்பா செய்யணும், நீ இப்படிதான் இருக்கணும், நீ அப்படிதான் இருக்கணும், நீ இந்த தீமையான காரியத்தை தான் செய்யணும்னு சொல்லி உங்களை மிரட்டலாம். அவங்க சொல்லி மிரட்டுகின்ற பொழுது அந்த காரியங்கள் உங்களுக்கு பார்க்கின்ற பொழுதே உங்களுக்கு புரியும், ஐயோ இவங்க தவறான ஒரு காரியத்தை செய்ய சொல்றாங்களே அப்படின்னு. ஆனா உங்களுக்குள்ள நீங்க சொல்லணும், இல்ல இது தவறு, இது நம்ம செய்யக்கூடாது, நம்ம கூட ஏசப்பா இருக்கிறாங்க, அவங்க இந்த பிரச்சனையிலேருந்து நம்மளுக்கு ஒரு விடுதலையை கொடுப்பாங்க, நம்ம ஏசப்பாவை உறுதியா பற்றி கொள்ளணும்னு சொல்லி ஏசப்பாவை உறுதியா பற்றி கொண்டு ஏசப்பா கிட்ட போய் சொல்லி நீங்க ஜெபம் பண்ணிட்டீங்கன்னா எந்த பர்சன் உங்களை மிரட்டுறாங்களோ அந்த பர்சனை உங்களை விட்டு ஆண்டவர் விலக்கி வைப்பார். அந்த பிரச்சனைகளும் உங்களை மேற்கொள்ளாதபடி அவரே பாதுகாப்பார். அவர் எல்லாவற்றையும் ஜெயிக்கிறதுக்கு வல்லமை உள்ள தேவன், அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அப்ப அவரை நம்பி விசுவாசிச்சு அவரை பற்றி கொண்டு நீங்க அவருக்கு கீழ்ப்படிந்து நீங்க வாழ்ந்தீங்க அப்படின்னா நிச்சயம் ஏசப்பா எல்லா தீமைகளிலிருந்து உங்களை விலக்கி வைத்து பாதுகாப்பார். எந்த மனுஷங்களும் வந்து சொன்னாலும் நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு சொன்னாலும் பயப்படாதீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற இயேசு பெரியவர், அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார், எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை விடுவிப்பார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே ஏசப்பா, இன்னைக்கு பிள்ளைங்க வாழ்க்கையில ஆண்டவரே ஏதோ ஒரு பயத்தோட இருக்கிறாங்க. மனுஷங்க சொன்ன வார்த்தைகள் ஆண்டவரே ஏசப்பா பிள்ளைங்களை பயமுறுத்துகிறதுப்பா. ஆண்டவரே பிள்ளைங்களை நீங்க தகப்பனே பாதுகாத்து வழி நடத்துங்க. எல்லா பயத்தின் ஆவிகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே இந்த பொல்லாத மனிதர்கள் இடத்துல இருந்து ஆண்டவரே பிள்ளைங்களை பாதுகாத்து வழி நடத்துங்கப்பா. நீங்க மகிமைப்படுங்கப்பா. இந்த பிரச்சனையிலிருந்து ஆண்டவரே ஏசப்பா நீங்க ஒரு தீர்வு கொடுங்க, நீங்க பாதுகாத்து வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். மனுஷங்க பேசுறதெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க. எல்லார விட பெரியவர் ஒருவர் இருக்கிறார், அவர்தான் இயேசு கிறிஸ்து.
ஏசப்பா கிட்ட போய் சொல்லிருங்க, இவங்க இந்த மாதிரி பேசுறாங்க பண்றாங்கன்னு. அவர் பார்த்து கொள்வார். நீங்க சந்தோஷமாக வாழ முடியும். God bless you. Have a joyful day.